Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோவில் வாங்கின பொருள்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே வர மாதிரி வந்து ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். அது என்னென்ன திங்ஸுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து ஃபஸ்ட்டாக வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செல்ஃபி ஸ்டிக்கு தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து திங்ஸை கூட நீங்கள் வந்து அழகாக எடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எப்பொழுதுமே எல்லாரையுமே வந்து எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதனால வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளே தேவையில்லை, நம்மளே கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப இது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில தான் இது வந்து எனக்கு கிடைச்சிது மீஷோவில். இந்த மாதிரி வந்து திங்ஸ் இருக்கான்னு கூட நமக்கு தெரியல இவ்வளோ நாளாக. இது பாருங்க, இதுக்கு ஸ்டாண்டுமே கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்டு கூட வச்சு அழகாக வந்து நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு இன்னொரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, ப்ளூடூத்து ரிமோட்டுமே இதுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அழகாக சின்னதாக வந்து ரிமோட் மாதிரி வருது. நீங்கள் எடுக்கணும் போது அழகாக யாருடைய எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்மளே கூட வந்து அழகாக வந்து வீடியோஸ் எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் வந்து எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதனால நானே வந்து இந்த மாதிரி வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்காக இந்த ஸ்டிக்கு வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எந்த ஹேங்கிளில் வேணாலும் எடுக்கலாம். இந்த ஸ்டாண்டுமே நம்ம இந்த மாதிரி விரித்து விட்டுக்கிட்டு கூட நம்ம அழகாக கிச்சனில் வந்து ஃபுட்டு பண்ணுறதுக்கோ இல்லை வந்து வேறு ஏதாவது வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னா கூட அழகாக இந்த மாதிரி ஸ்டாண்டோடு நிறுத்தி வச்சுட்டு கூட வீடியோஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஆங்கிள்லையும் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஆங்கிளில் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து இதை வந்து ஸ்க்ரூ மூலியமாக வந்து நம்ம வந்து டைட் பண்ணிக்கிறது, லூஸ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து எங்கே வேணாலுமே வந்து விளாக் எடுக்கணும் போது எங்கே வேணாலுமே கூட எடுத்துகிட்டு போகலாம். நல்ல ஹைட்டாகவும் இருக்குது, நல்லா சூப்பர் குவாலிட்டியில் இருக்குதுங்க. எனக்கு ரொம்பவே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த செல்ஃப் ஸ்டிக்கு. இந்த மாதிரி நீங்கள் மடக்கி வச்சிட்டீங்க அப்படின்னும் போது அழகாக நீங்கள் போய் எடுத்துகிட்டு அழகாக இந்த பாக்ஸில் வச்சு கூட எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்து இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நான் வந்து இந்த ஸ்டிக்கு வாங்கியிருக்கேன். இது நல்லா வந்து ஒர்த்தபுள் தான் நான் சொல்லுவேன் இந்த அமௌண்ட்டுக்கு. ஏன்னா எனக்கு ஸ்மார்ட் காயின் இருந்ததுனால நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அதுக்கடுத்த திங்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான, இது எப்பொழுதுமே நமக்கு வந்து பூஜை அறைக்கு தேவைப்படுற ஒரு பொருள் தான் இது நான் சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குங்கும ஸ்ரீமேல் மாதிரி வந்து நம்ம மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீர் இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இனி இது அதாவது வந்து வரலட்சுமி பூஜை வருது இல்லைங்களா, அந்த பூஜைக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஐட்டம் தேவைப்படும். இதோடைய ரேட்டுமே குள்ள ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் இது வந்து நான் வாங்கிட்டேன். இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு இதை வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிள் தான் நான் சொல்லுவேன். நல்ல குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் ஃபினிஷிங்லாம் கூட நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் கிடைக்காது, நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் கிடைக்காது. ஆனால் எனக்கு மீஷோவில் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ரேட்டுக்கு வந்து இந்த ஐட்டம் வந்து ஒர்த்தபிளாக தான் நான் நினைக்கிறேன். இந்த ஐட்டமும் வாங்கியிருக்கேன்.
அதுக்கு அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வாங்கியிருக்கேன். இதோடைய விலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஏழு ரூபாய் கொடுத்து இந்த குங்கும சிமிழ் வாங்கியிருக்கேன். நம்ம எப்பொழுதுமே வந்து இப்போ வந்து பூஜை பண்ணும்பொழுது குங்கும அர்ச்சனைலாம் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து குங்கும சிமிழ் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மகாலட்சுமி தாயார் முன்னாடி கூட இதை வந்து நம்ம வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து இதில் வந்து குங்குமம் போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா அழகாக வந்து க்யூட்டாக ரொம்ப நல்லா சின்ன சைஸாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த அதாவது வந்து இந்த ஐட்டம் வந்து இந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தபிளாக தான் நான் சொல்லுவேன். ரொம்ப வெயிட்டாகவும் இருக்குது. நம்ம வெளியே வாங்க போனால் கூட ரேட்டு அதிகமாக இருக்கும். இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஏழு ரூபாய்க்கு வந்து இந்த குங்கும சிமிழ் வாங்கியிருக்கு. இதுவுமே வந்து வரலட்சுமி பூஜைக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்த பாக்ஸ் பார்க்கலாம். அடுத்தது அன்பாக்சிங் என்னது அப்படின்னா இதுவுமே வந்து நமக்கு பூஜைக்கு ரெகுலராக தேவைப்படுற ஒரு ஐட்டம் தான். இது என்னது அப்படின்னா நம்மளுக்கு வந்து குட்டி குட்டி இந்த பிளேட்லாம் அந்த பாக்ஸில் தேவைப்படும் இல்லையா, அதே போல் பிரசாதம் வைக்கிறதுக்கு கூட நமக்கு இந்த மாதிரி வந்து கிண்ணங்கள்லாம் தேவைப்படும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய விலையும் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிளேட் வருது, ரெண்டு கிளாஸ் வருது. இந்த மாதிரி வந்து ப்ராஸில் வந்து குட்டி குட்டி கிளாஸ் வருது. அதாவது வந்து குட்டியாக வந்து அதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு தேவைப்படணுன்றவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் வந்து மீஷோவில் இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு கிடைக்குமா அப்படின்றதே ஆச்சரியம்தான். எல்லா ஆப்லையும் பார்க்கும்பொழுது இது மீஷோ பரவாயில்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பூஜை அறையில் நான் வச்சுருக்கேன். இந்த ஐட்டமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. இந்த ப்ராஸ் தட்டுமே கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் சைஸ் தட்டாக இருந்தாலும் ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு ஸ்டாச்சூஸ் வைக்கிறதுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். அதுக்கு அடுத்த திங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டி வந்து ஸ்டார்ட் இந்த குட்டி விளக்கு தான் வாங்கியிருக்கேங்க. இந்த விளக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வரும். இந்த குட்டி விளக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதாவது வந்து நம்ம எந்தெந்த சிலைகளுக்கு ஏற்றணும், இப்போ வரலட்சுமி பூஜை அப்போ கூட நீங்கள் வைக்கலாம். இது வந்து தாமரை இதழ்கள் போட்ட மாதிரி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இது மாதிரி வந்து நான் ரெண்டு விளக்கு வாங்கியிருக்கேங்க. இந்த விளக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விளக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் எனக்கு வந்துச்சு. அது பரவாயில்ல, அந்த ரேட்டுக்கு வந்து ஒர்த்தபிளாக தான் இருக்குது. எனக்கு வந்து ஸ்மார்ட் காயின் இருக்கிறதுனால அந்த ஸ்மார்ட் காயின் பயன்படுத்தி ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே வாங்கிடுறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விளக்கு. நான் வந்து ஒரு விளக்கு வந்து வராகி அம்மன் கிட்ட வச்சு நான் வழிபாடு பண்ணியிருக்கேன். இது வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் வராகி அம்மன் கிட்ட வைக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாய்பாபா கிட்ட கூட வச்சு கூட இந்த மாதிரி விளக்கு ஏற்றும் பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக எண்ணெய் ஊற்றுற இடமும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்லா கொஞ்சம் நிறையவே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம் வாங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு சூப்பரான திங்ஸ்ன்னே நான் சொல்லுவேன். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேட் என்ன அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேங்க. நம்ம எப்பொழுதுமே வந்து ஜுவல்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, ஜுவல்ஸ் வச்சுட்டு நம்ம அதை அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதாவது ஜுவல்ஸை வந்து எங்கே வைக்கிறது தெரியாமல் இருக்கும். இல்லை எங்கேயாவது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது வரும். அந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எல்லா ஜுவல்ஸுமே வந்து ஒரு பாக்ஸில் வச்சோம் அப்படின்னா வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாக்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயரிங்ஸ் கூட நீங்கள் வந்து இதில் வந்து அழகாக வந்து உங்களுக்கு நிறைய செட்டப்ஸ் இயரிங்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லுன்னு தாங்க நான் சொல்லுவேன். இதை கூட நான் வந்து உங்களுக்கு ஒரு ஆர்கனைஸ் வீடியோ மாதிரி கூட போடுறேன். நான் என்னோட ஜுவல்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு போடுறேன். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்யூட்டாக நல்லா குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள். அதோட இதுவுமே வந்து எந்த விதமான டேமேஜுமே இல்லாத பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதில் வந்து மூணு கலர் இருந்துச்சு. எனக்கு வந்து சென்ட் சென்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தான் வந்துச்சு. இதுக்கு வந்து இந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தபிள் தான் இந்த ஜுவல்ஸ் பாக்ஸை நான் சொல்லுவேன். இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்த திங்ஸ் என்னதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பேபி வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த திங்ஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சர்லக்ஸு அதில் சத்து மாவெல்லாம் போட்டு கேரி பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இது வந்து மூணு லேயர் ஆஃப் இது வருது, பாக்ஸ் வருது. இந்த மாதிரி நீங்கள் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுன்னே நான் சொல்லுவேன். இந்த பாக்ஸோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட். ரொம்ப சூப்பராக குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தான் இந்த பாக்ஸு இருக்குது. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி தான். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா க்யூட்டாக இருக்குது. அதுவும் நல்ல நல்ல ஒர்த்தபுளாகவும் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சர்லக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதே போல் வந்து ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் கூட குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூணு லேயர் வச்ச இந்த பாக்ஸுமே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்ஷன் ஊக்கு தான் நான் சொல்லுவேன். அதாவது வந்து ஆணி அடிக்கிறதுக்கு முடியாது, டைல்ஸ் ஆணி அடிக்க முடியாதவங்க கூட இந்த மாதிரி வந்து இந்த ஊக்ஸ் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய விலையும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப்பும் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து கொக்கி டைப்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஆணி அடிக்க முடியாதவங்க இந்த மாதிரி கூட உங்கள் டைல்ஸில் வந்து அழகாக ஸ்டிக்கர் மாதிரி கூட ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. இதை வச்சு தான் எங்கள் வீட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சாமி ரூமை கூட நான் வந்து ஃபோட்டோஸ்க்கெலாம் கூட மாட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோடைய விலையும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். இந்த ரெண்டு செட்டப் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்லிப்பர் தான் நான் வாங்கியிருக்கேன். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதாவது வந்து சின்ன கை குழந்தைங்களுக்கு வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இந்த ஸ்லிப்பர்ஸு. இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபது ரூபாய் தான். ரொம்ப ரொம்ப ரெண்டு செட்டு கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு போடும்பொழுதுமே வந்து நல்லா க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்து டாய்ஸ்லாம் மேலே இருக்கிறதுனால பார்க்குறதுக்குமே க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்து பெல்ட்டு கூட கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து அதே மீஷோவில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த பொருள் தாங்க நான் வந்து மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான பொருளுங்க தான். இந்த வாட்டி வந்து அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே வரா மாதிரி பொருளுங்களை தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து நல்லா வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லான பொருளை தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமை தான் நான் சொல்லுவேன். இந்த திங்ஸ் எல்லாம் வாங்குறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். நீங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய் இந்த லிங்க்கில் போய் நீங்களுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.